நம்ம வீட்டுக்குள்ளேயே சத்தமே இல்லாத ஒரு போர் நடந்துட்டு இருக்குதுங்க. ஒவ்வொருத்தர் வீட்லேயும் நிறைய பேர் வீட்டில் கணவன்கிட்ட மனைவி பேசுறதில்ல, மனைவி கிட்ட கணவன் பேசுறதில்ல, பெரியவங்க தாய் தகப்பன் மாமனார் மாமியார் கிட்ட பெற்றவங்க பேசுறதில்ல. இந்த நாடகங்கள்லாம் இருக்குது இல்லை, சினிமா டிவியில் வர நாடகம், ஏன் சமாதானமாகவே போக மாட்டாங்களா, ஏன் அடிச்சுக்கிட்டே இருக்கிறாங்க? இதையெல்லாம் பார்த்து பார்த்து தான் மக்களுக்கு இந்த மாதிரி ஆயிடுச்சா என்னன்னு தெரியல. நமக்கும் வயசாகும். வயசாயிட்டா என்ன பண்ணுவாங்க? வயசாயிட்டா பார்வை தடுமாறும், நடை தடுமாறும், நம்ம ஒரு பொருள் எடுத்தால் கீழே விழுகும், நேர நேரத்துக்கு மாத்திரை சாப்பிடணும், அவங்கனால எந்த வேலையும் செய்ய முடியாது. வயசாயிட்டா இந்தந்த பிரச்சனைகள்லாம் இருக்கு. இன்னைக்கு நல்லா இருக்கும்போது எல்லாத்தையும் ஓடி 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 பார்த்துக்கிறோம். மகனை பார்த்துக்கிறோம், மகளை பார்த்துக்கிறோம், பேர பிள்ளைங்களை பார்த்துக்கிறோம். நமக்கு வயசாயிட்டா நம்மளை யார் பார்த்துக்குவாங்க? இது ஒவ்வொரு வயசானவங்களுக்கும் உள்ள ஓ ஒரு நாளைக்கு ஒரு முறையாவது வர்ற கேள்விங்க இது. நமக்கு வயசாயிட்டா நம்மளை யார் பார்த்துப்பாங்க? இன்னைக்கு நல்லா நல்ல நிலைமையில நம்ம இருக்கும்போது நம்ம எல்லாத்தையும் பார்த்துக்கிறோம். மகனை பார்த்துக்கிறோம், மகளை பார்த்துக்கிறோம், பேர பசங்களை பார்த்துக்கிறோம், எல்லாரையும் கணவனை பார்த்துக்கிறோம், எல்லாரையும் நம்ம பார்த்துக்கிறோம். நமக்கு வயதாகனா யார் நம்மளை பார்த்துக்குவாங்க? முதுமையை நோக்க போகிற ஒவ்வொருத்தருக்கும் இந்த கேள்வி மனசில் எழுந்துட்டு தான் இருக்கும். நம்மளை யார் பார்த்துக்குவாங்க? இது என்னடா ஒரு கேள்வி, வீட்டில் இருக்கிறவங்க பார்த்துக்க போகிறாங்க, இதை தானே நீங்கள் சொல்கிறீங்க, வீட்டில் இருக்கிறவங்க பார்த்துக்குவாங்க. நம்ம நம்ம குழந்தைங்களை வளர்க்கும்போது நம்ம எவ்வளோ கஷ்டப்பட்டு வளர்த்தோம். அப்பா நம்ம படுற கஷ்டம் அந்த குழந்தைங்க படக்கூடாது, நம்ம பட்ட மாதிரி இருக்கக்கூடாது. அப்படின்னு இப்போ சின்ன வயசுலேயே குழந்தைங்க நாடு விட்டு நாடு போய் வேலைக்கு போகிறாங்க. உள்ளூர்லேயே இருந்தால் கூட சரி, எப்பா நாங்கள் எங்களை பார்த்துக்குறோம்ப்பா, நீ நல்லபடியாக இருக்கணும்ப்பா, நீ நாலு பேருக்கு எந்த பிரச்சனையும் இல்லாத நல்லபடியாக சந்தோஷமாக இருக்கணும்ப்பா, இது மாதிரி எத்தனை தாய் தந்தை சொல்கிறாங்க சொல்லுங்கள்? எத்தனை தாய் தந்தையர் சொல்லியிருக்காங்க, நீ நல்லா இருக்கணும்ப்பா, நாங்கள் எங்களே பார்த்துக்குறோம்ப்பா, நீ சந்தோஷமாக இருப்பா அப்படின்னு எவ்வளவோ வீட்டில் இருக்க தாய் தந்தையர் சொல்லிட்டு இருக்காங்க. விட்டு நாடு போய் குழந்தைங்க வேலைக்கு போகிறது நம்மளே உருவாக்கிட்டோம். எப்பா நாங்கள் எப்படியோ இருக்கிறோம்ப்பா, நாங்கள் எங்களை பார்த்துக்கிறோம்ப்பா, நீ நல்லபடியாக இருப்பா அப்படின்னு. சரி, அப்படி இருக்கும்போது அந்த குழந்தைங்க வீட்டில் இருக்க பெரியவங்களெல்லாம் இழுத்துட்டு போய், அது சாதியக்கூறுகள் இருக்குமா என்னன்னு தெரியாது, ஆனால் அதற்கு நாமே பாதி காரணமாகவும் ஆயி ஆயிடுறோம். ஏன்னா நீ நல்லா இருப்பா, நாங்கள் எப்படியாவது எங்களை பார்த்துக்கிறோம்ப்பா அப்படின்னு சொல்லி இருக்கிறாங்க. இப்போ இது எல்லாம் எதுக்கு நான் பேசுகிறேன்னா, ஒரு சில மாதங்களுக்கு முன்பு நீயா நானா டாக் ஷோவில் பெற்றோர்களை ஆதரிக்கும் குழந்தைகள், பெற்றோருக்கு வேணாம் எனக்கு யாருமே வேணாங்கிற ஒரு சிலர் எதிரும் புதிருமா உட்காந்து பேசினாங்க. அந்த இதை பார்க்கும் இது முன்னாடி வந்து அது மெனி டைம்ஸ் ஃபார்வேர்டு பண்ணி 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 கடைசியில் பார்த்தேன் நான். அதை பார்த்துட்டு தான் இதை பேசணுன்னே எனக்கு தோணுச்சு. அந்த ஷோவில் ஒரு ஒரு ஒருத்தர் சொல்கிறாரு, அம்மா அப்பாவை வந்து நாங்கள் பார்த்துக்கிறதுனால எங்களுக்கு செலவு ஏற்படும், லாப நஷ்ட கணக்கு பார்த்து வளர்த்துற தாய் தந்தையர் சொல்லுங்கள், அம்மா அப்பா வந்து நம்மளைய வந்து வளர்த்தும் போது லாப நஷ்ட கணக்காக போ பார்த்து வளர்த்துனாங்க. ஒரு அம்மா சொல்கிறாங்க, எங்களுக்கு மட்டும்னா ஆயிரத்தி ஐநூறுரூவா தான் மளிகை ஜாமான் ஆகும், தா பெரியவங்க இருந்தாங்கன்னா ஏழாயிரம் ரூபாய் ஆகும். என்னங்க கணக்கு இது? லாப கணக்காக போட்டு வளர்த்துனாங்க. நீங்கள் சின்ன வயசாக இருக்கும்போது லாப கணக்கை போட்டு வளர்த்தியா இருப்பாங்க? லாப கணக்கு போட்டு வளர்த்து இருந்தாங்கன்னா நீங்கள் வளர்ந்துருப்பீங்களா? பெருசாக இருப்பீங்களா? படிச்சிருப்பீங்களா? இன்னைக்கு நல்ல வேலையில் இருந்திருப்பீங்களா? என்னங்க இது? உலகம் எங்கெங்க போயிட்டு இருக்குது? நாடு எங்கெங்க போயிட்டு இருக்குது? எங்கெங்க என் என்ன எதை நோக்கி இந்த சமூகம் செல்கிறதுங்க? லாப கணக்கு பார்த்து குடும்பத்தை நடத்துவாங்களாங்க? சொல்லுங்க. சரிங்க, அம்மா அப்பா வயசாயிடுச்சு, அம்மா அப்பாவை இருபத்தி நாலு மணி நேரமும் பார்க்க முடியாது. சரி, ஒரு கேர்டேக்கரை பார்த்து சேர்த்து அவங்கள வச்சு நம்ம பார்த்துக்கலாம்னா அந்த அளவுக்கு வசதியும் இருக்காது. நீங்கள் சொல்றது புரியுது. இருந்தாலும் அந்த பொறுப்புன்னு நமக்கு ஒன்று இருக்கு இல்லையா? ஒவ்வொரு ஆண் மகனுக்கும் ஒவ்வொரு பெண்ணுக்கும் நம்ம பெத்த தா இப்போ ஒரு ஃபேமிலியில் ஒரே ஒரு பெண் குழந்தை தான் பிறந்திருப்பாங்க. அந்த பெண் குழந்தைக்கு தாய் தகப்பனை பார்க்குற பொறுப்பு இருக்குதுங்க. ஒரு குழந்தையில ஒரு வீட்டில் இருக்கிற ஒரு ஆண் மகனுக்கு அவங்க தாய் தந்தையை பார்க்குற ஒரு பொறுப்பு இருக்கு. அந்த பொறுப்பை நீங்க வந்து தட்டி கழிச்சுட்டு போகக்கூடாது. ஒவ்வொரு வீட்லேயும் ஆண் மகனோட சேர்ந்து தாய் தந்தையரை கவனிக்கிற பொறுப்பு அவனுடைய மனைவிக்கும் உண்டு. ஒரு வீ அந்த வீட்டில் ஒரு பெண் குழந்தையா இருந்ததுன்னா அந்த பெண் குழந்தையோட தாய் தகப்பனை கவனிக்கிற பொறுப்பு மருமகனுக்கும் உண்டு, அந்த பெண்ணின் கணவனுக்கும் உண்டு. ஒவ்வொரு வீட்டிலையும் அந்த குழந்தைங்க நம்ம நம்மளுடைய குழந்தைங்க ஒரே பெண்ணாக இருந்தால் அந்த வீட்டில் அந்த பெண்ணோட தாய் தகப்பனை பார்க்க பார்த்துக்கிற பொறுப்பு அந்த பெண்ணின் கணவனுக்கும் உண்டுங்க. ஒரு வீட்டில் இருக்க ஆண் பிள்ளைகளாக இருந்ததுன்னா அந்த ஆண் பிள்ளைங்களையும் அவரோட மனைவிக்கும் தாய் தகப்பனை பார்த்துக்கிற பொறுப்பு இருக்குதுங்க. அதே சமயம் அந்த அவருக்கு வந்து ஒரு நாலஞ்சு குழந்தைங்களா இருந்ததுன்னா ஒவ்வொரு குழந்தைங்களுக்கும் நீ கொஞ்ச நாள் பார்த்துக்கோ, நானும் பார்த்துக்கணும், எனக்கும் பார்த்துக்கிற பொறுப்பு இருக்குதுன்னு இருக்கணுங்க. அப்போதாங்க நல்லா இருக்கும். இப்போ யாருமே அதை மதிக்கிறது இல்லை, யாருமே அதை நினைக்கிறது இல்லை. வயசாயிடுச்சு, அவங்கனால என்ன முடியும், அவங்கனால என்ன லாபம் நமக்கு?
எங்கெங்க போகுது? அந்த ஷோவில் சொல்கிறாங்க, ஒரு அம்மா வந்து அவங்கள வந்து நாங்கள் நடு வீ வீதியில் விடலை, நடு எ எதையும் பார்த்துக்காம விடல, அவங்களுக்கு கொஞ்சம் காசை கட்டி நாங்கள் விட்டுறோம் அப்படிங்கிறாங்க. என்னங்க என்னங்க இது? காசை கொடுத்து கட்டிட்டா கொடுத்தாலும் அவங்க ரத்தமும் சதையும், அவங்களோட ரத்தமும் சதையுமாகிய நாங்கள் நாம் நம்மளே வந்து பார்த்துக்க முடியலன்னா அவங்க எப்படிங்க பார்த்துக்க முடியும்? அவங்க மனதளவில் எந்த அளவுக்கு பாதிக்கப்படுவாங்க சொல்லுங்க. எனக்கு வந்து குடும்பம் ஆயிடுச்சு, எனக்கு குழந்தைங்க ஆயிடுச்சு, அங்கதான் நிற்கிறீங்க. உங்க குழந்தைங்க, நீங்க உங்க பெத்தவங்கள பார்த்துக்கல, அப்போ வந்து உங்க குழந்தைங்கள் உங்களை எப்படி பார்த்துப்பாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்க? அங்கதாங்க கர்மா, அங்கதாங்க கர்மா. சொல்லுங்க எப்படிங்க உங்க பிள்ளைங்களை உங்க தாய் தகப்பனை நீங்க பார்த்துக்காத போது உங்க குழந்தைங்க உங்களை எப்படி பார்த்துக்குவாங்க? பார்த்துக்குவாங்களா சொல்லுங்க? நீங்க தான் வந்து ஒவ்வொரு குழந்தைங்களுக்கும் ரோல் மாடல். அந்த குழந்தைங்க உங்களைய பார்த்து தான் வளருதுங்க. நீங்க உங்க தாய் தகப்பனை பார்த்துக்கல, அவங்க உங்களைய பார்த்துக்குவாங்களா? இன்னைக்கு நமக்கு வயசு இருக்குது, ரத்தம் சூடா இருக்குது, நமக்கு வந்து எல்லாமே ஒரு நிறுவனமே நம்ம கையில இருக்குது. அதனால நம்ம வந்து ஒரு ஒரு வேலையை நோக்கி ஓடிக்கொண்டு இருக்கோம். அப்போ வந்து நம்ம தாய் தந்தையை நம்ம பார்க்க முடியல. நமக்கும் வயசாகும், நமக்கும் நடை தடுமாறும், நமக்கும் இதாகும். நீங்க எதை நோக்கி எந் எது வேலையை நோக்கி ஓடுனா கூட அந்த நிறுவனம் கூட உங்களுக்கு உடல்நிலை சரியில்லையா, போய் ரெஸ்ட் எடுத்துக்கோங்க. அடுத்த நிமிடமே இன்னும் ஒரு ஆள் வந்து நம்ம இருந்த இடத்துக்கு வந்துடுவாங்க. அப்ப தெரியுங்க அந்த நி அந்த எதை நோக்கி ஓடினோமோ அப்போ வந்து சொந்த அந்த வேலையும் இருக்காது, சொந்தங்களும் இருக்காது. ஒரு அந்த அம்மா சொன்னாங்க அந்த ஷோல, வயசான பிறகு இவங்களுக்கு எதுக்கு வீட்டில் வச்சுக்கணும், இவங்கனால என்ன பலன் அப்படின்னாங்க. நமக்கும் வயசாகும், நமக்கும் நடை தடுமாறும், நமக்கும் எல்லாம் நடக்கும். இப்ப இருக்க பாத்தீங்களா, இப்ப இருக்க அந்த ரத்தமும் சதையும் நமக்கு வயசாகும்போது நம்ம இது ஆகும்போது ஹோம்லேயே கொண்டு போய் விட்டுடுறாங்க வயசானவங்களை. அவங்களுக்கு ஒரு நாலு தடவை லூஸ் மோஷன் ஆகுது, வாமிட் ஆகுது. அப்போ மனசுக்குள்ளே என்ன நினைப்பாங்க? அந்த சொந்தங்கள் நம்ம பெற்று வளர்த்து கஷ்டப்பட்ட சொந்தங்கள் நமக்கு இல்லையே அப்படின்னு நினைப்பாங்களா இல்லையா? தயவு செஞ்சு சொல்கிறேன், நம்ம தாய் தந்தையரை நம்ம பார்த்துக்கணும். அந்த பொறுப்பு எல்லோர் மனசுலையும் இருக்கணும். வீட்டுக்கு ஒரு ஆண் மகனாக இருந்தால் தாய் தந்தையரும், வீட்டுக்கு ஒரே பெண்ணாக இருந்தால் அவளோட தாய் தந்தையரும் காக்க வேண்டிய பொறுப்பு அந்த பெண்ணுக்கும் அவளை கட்டின கணவனுக்கும் உண்டு. அதே சமயம் பிள்ளைக்கு அவங்க தாய் தந்தையரை காக்கிற பொறுப்பும் அதே சமயம் அவனுடைய மனைவிக்கும் உண்டுங்க. இந்த பொறுப்பை எல்லோர் மனதிலும் நம்ம எடுத்துக்கணுங்க. அப்போதாங்க இந்த சமூகம் நல்லா இருக்கும். இந்த டாக் ஷோவில் சொல்கிற மாதிரி இவங்களுக்கு வயசாயிடுச்சு, இவங்களால எந்த பிர பிரதிபலனும் இல்லை, இதையெல்லாம் தள்ளி வச்சுட்டு நம்மளும் நம்ம நம்மளை உருவாக்கின தாய் தந்தையரை பேணி காக்கணுங்க. அப்போதான் நம்மளை பார்த்து வளர்ற நம்ம குழந்தைங்க அதை வந்து நம்ம அப்பா அம்மா தாத்தா பாட்டி எப்படி பார்த்துக்கிறாங்க, அதே மாதிரி நம்ம நம்ம அப்பா அம்மாவை பார்த்துக்கணுங்கிற ஒரு எண்ணங்கள் வருங்க.